வணக்கம் தோழர்.
வணக்கம்.
உலக அளவில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார் அமெரிக்காவின் அதிபராக. பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்திருக்குது. அந்த சூழ்நிலை எப்படி மாறப்போகுது அப்படின்னு பார்க்குறீங்க?
இப்போ என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இப்போ அமெரிக்காவில் அவர் வெற்றி பெற்றது கூட காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அமெரிக்கா பாரு அமெரிக்கன்னு சொன்னார். அந்த ஒயிட்ஸு சூப்ரமசியை அது பிரச்சாரத்தில் வச்சுட்டார். அது பலர் வந்து ஹைலைட் பண்ணலையே தவிர, ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் இதுக்கு முன்னாடி இருந்த ஒபாமா மாதிரியோ இது பில் கிளின்டன் மாதிரியோ ஒரு பெரிய பர்சனாலிட்டி அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அமெரிக்க உயர் நீதிமன்றங்களை உச்ச நீதிமன்றங்களால இவர் ஒரு கிரிமினல்னு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இவருடைய செயல் திட்டமெல்லாம் வந்து கிரிமினல் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டவர். அதை வந்து பார்டன் பண்ணுங்க, இம்யூனிட்டி கொடுங்க, நான் ஜனாதிபதியாக வந்து தேர்ந்தெடுக்கிறேன், என்னை விடுங்கன்னு சொன்னதுக்கு கூட அது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது இந்த ரெக்கார்டோட தான் இவர் வந்து பதவியேற்றார். உலக வரலாற்றிலையும் சரி அமெரிக்க வரலாற்றிலையும் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கவே முடியாது. இங்கே கூட வந்து நரசிம்மராவ் பீரியடில் டெக்னிக்கலி அரஸ்டட் அண்ட் ரிலீஸ்டுன்னு வந்தது. அந்த இது எல்லாம் ஜார்க்கண்ட் இஷ்யூவில் பணம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து என்ன ஓப்பன் டைரக்ட் நேக்கட் ப்ரூட்டல் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி நேரடியாக நிரூபிக்கப்பட்டது வந்துட்டு அந்த அந்த ஸ்டிக்மாவோட அந்த அந்த அழுக்கோட அந்த கரையோ படைந்த கரத்தோட இவர் வந்து பதவியேற்றார். ரைட்டு. இப்போ நமக்கு எப்படின்னா மக்கள் தேர்ந்தெடுத்துட்டா ஜனநாயகத்தில் நம்ம ஏற்றுக்கொள்ள வேணும். ட்ரம்ப் இதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வந்துட்டார். வந்துட்டனால அடிச்சு இப்போ எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாப்புல இருக்கு. ஏன் பயந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அதை பதவி நீங்கள் கூட சொல்லும் போது என்கிட்ட இப்போ பதவி ஏற்றது 20ஆம் தேதி பதவி ஏற்றுட்டார். பதவி ஏற்ற பிறகு உலகமே என்னன்னா என்ன அடுத்தது நடக்க போகுதுன்னு. ஏன் அப்படி பார்க்குறோன்னா எத்தனையோ நாட்டில் கொண்டாடுறோம், அதை பற்றி நமக்கு தெரியறதில்லை. ஆனால் அமெரிக்காவில் ஜனாதிபதி வந்த ஒரு காரணம் என்னன்னா, அவன் வந்து ஒரு வல்லரசு. வல்லரசுன்னா ரஷ்யாவெல்லாம் தாண்டி பணக்கார நாடாக இருக்குது. இந்த பணமும் அதிகாரமும் இராணுவ வலிமையும் கொண்ட ஒரு நாடாக இருக்குது. அதனால் என்ன சொல்கிறதுன்னா, the most powerful man on earth அப்படின்னு சொன்னால் அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்கிறது. அவன் வந்து வாரை டிக்ளேர் பண்ணலாம், ஒன்று பீஸ் வந்து கொண்டுட்டு வரலாம். ரெண்டுமே வார் அண்ட் பீஸ்ன்னு டால்ஸ்டாய் இது போல் போரையும் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம், அமைதியும் கொண்டு வரலாம், போர் நிறுத்தியும் கொண்டு வரலாம். அதை நான் கண்கூட நம்ம பார்த்தது அப்படின்னா அந்த ஹாசா இஸ்ரேல் சண்டை நின்று உடனே நின்று அதில் வந்து காசாவில் வந்து இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, வெற்றியா தோல்வி அப்படின்னா அந்த ஹமாஸுக்கு வெற்றிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சூளுரைத்தான் அப்படின்னா, ஹமாஸை முற்றிலும் ஒழித்து கட்டி 15 மாதம் சண்டை நடந்திருக்கு. 24 வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி அட்டாக் நடந்து அதில் ஒரு பண கைதிகள்லாம் எடுத்துக்கிட்டு போய் 1200 பேர் செத்து போய் இப்போ 47,000 பேர் அவன் கொலை பண்ணி பாலஸ்தீனியர்களையும் அந்த இவர்களையும் கொலை பண்ணி காசா பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் கொலை பண்ணி அதில் மெஜாரிட்டி யாருன்னா பெண்களும் குழந்தைங்களும். அப்படி இருந்து கூட இதில் என்ன எப்படி ஹமாஸ் வெற்றிங்கிற மாதிரி வருதுன்னா, ஏன்னா இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டான், இன்னும் சில பேர் மினிஸ்டர் பண்ணிட்டான். இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நமக்கு இன்னும் வந்து அவனை அழிக்கணும்னு நம்ம போர் தொடுத்தோம், அதை அழிக்கப்படல. இதற்கு காரணம் அழுத்தம் கொடுத்தது ட்ரம்ப். ட்ரம்ப் என்ன பயமுறுத்திட்டான் அப்படின்னா, நான் கொடுக்குற ஆயுதத்தெல்லாம் இனிமேல் வந்து கொடுக்க மாட்டோம். கடைசி வரையிலும் ஜோ பைடன் கொடுத்துக்கிட்டு இருந்தான், உக்ரைனுக்கு இது கொடுத்தான். அப்போ உலகத்தில் வந்து இது ஒரு முக்கியமாக மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்ததுன்னா இந்த ஆயிலுக்கும் கேஸுக்கும் முக்கியமான நாடு. அங்கே யார் கால் ஊன்றதுங்கிற ஒரு போட்டி. அதன் காரணமாக தான் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ இவன் என்ன பண்ண, நான் பதவியில் வந்தால் போர் நிறுத்தம் செய்வேன், அது மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்காக சண்டை போட மாட்டேன், அந்த பணத்தை வந்து நான் வளர்ச்சிக்கு பண்ணுவேன் அப்படின்னு அவனை சொன்னான்.
இப்போ ஒரு வகையில ட்ரம்போட கட்சி இருக்கு இல்லையா, குடியரசு கட்சி, அது வந்து ஒரு வலதுசாரி கட்சி தானே.
கட்சி
ஆனா வந்த உடனே போர் நிறுத்தம்ங்கிறது ஒரு நல்ல மாற்றம் இல்லையா? அதாவது ஜோ பைடனுடைய கட்சி ஜனநாயக கட்சி வந்து ஒரு இடதுசாரி கட்சின்னு காட்டிக்கொண்டாலும் போர் நிறுத்தத்தை அவர்கள் வந்து வலியுறுத்தலை, கூடுதலா போர் செய்யறதுக்கான துணிச்சலை கொடுத்தாங்க.
அது.
ஆனா ட்ரம்ப் எதிர்கட்சியா இருக்கும்போது வேறு மாதிரியும், கட்சி அதிகாரத்துக்கு வந்தது பிறகு வேறு மாதிரியும் நடந்துக்கிறார் இல்லையா?
ஆமாம், இதில் என்ன தெரியுமா நுட்பமானதுன்னா, ஆர்ம்ஸ் ட்ரேடு தான். இப்போ நிறுத்தம்னு சொல்லியிருக்கான். இப்போ நீங்கள் அதுக்கு முடியலே, அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டான் ஜோ பைடன், ஏகப்பட்ட பில்லியன்ஸ் ஆஃப் டாலரில் ரெண்டு இடத்துக்கும் ஆர்ம்ஸ் இறக்கிட்டான். எங்கள் உக்ரைன்லையும் இறக்கிட்டான், இங்கே இஸ்ரேலுக்கும் அனுப்பிட்டான், டெல் அவிவ் அங்கெல்லாம் அனுப்பிட்டான். இதில் என்னன்னா அவனுடைய பொருளாதாரமே இப்போ நீங்கள் கேட்டது போல் அவன் வந்து ஒரு வார் எக்கானமி. வார் எக்கானமி அப்படின்னா ஆர்ம்ஸ் ட்ரேடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம கூட இப்போ சொல்லியிருக்கோம். டெய்லி செத்தாதான் வெட்டியானுக்கு வாழ்வுங்கிற மாதிரி அமெரிக்க பொருளாதாரம். அப்போ தான் அந்த அக்ரிகேட் டிமாண்டுன்னு சொல்கிறது. என்ன அக்ரிகேட் டிமாண்டுன்னா அந்த பொருளாதாரம் மூவ் ஆகிட்டு இருக்கிறதுக்கு டீசலாகவும் கேஸாகவும் பெட்ரோலியமாகவும் இருக்கிறதுன்னா ஒட்டுமொத்த நாட்டினுடைய தேவை இருந்து கொண்டே இருக்கணும். அப்போ வந்து என்ன ஆயிடுது, வருமானம் உனக்கு இருக்கணும். மக்கள்கிட்ட வருமானம் இருந்தால் தான் வாங்கும் திறன் இருக்கும். வாங்கும் திறன் தான் பொருளை வாங்குவான், நுகருவான். அந்த பொருளை ரெண்டு இருக்குது, ஒன்று ஒன்று மூலதன பொருள், இன்னும் ஒன்று நுகர்வோர் பொருள். இது இப்படியெல்லாம் வரணும்னு சொன்னால் இவன் என்ன பண்ணுறது, மிக பெருத்த பொருளாதாரம் உள்ளது, 27 ட்ரில்லியன் டாலர் உள்ள பொருளாதாரம் ஹையஸ்ட் இது. சைனா கூட 17 ட்ரில்லியன் தான். அப்போ இந்த ஆர்ம்ஸ் ட்ரேடு விற்கிறதுல, ஜெட்ஸு விற்கிறதுல, இந்த மாதிரி வார் ஷிப்ஸ் விற்கிறதுல, நியூக்ளியர் வெப்பன்ஸ் விற்கிறதுல பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் கிடைக்கும் அவனுக்கு.
ஒரு பக்கம் வார் எக்கானமின்னு சொன்னாலுமே ஆயுதங்கள் விற்றாலும் இன்னொரு பக்கம் அவர்களுக்கு விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியலங்கிற ஒரு சிக்கல் இருக்குது. அவர்களுடைய டாலருக்கான சுப்ரீமசி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து வெறுமனே சண்டையோடு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ராஜாங்கம் நிற்க போறது இல்லை.
குறைஞ்சிடுச்சு.
மக்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க கூட்டாம இருக்கிறீங்க, உள்ளூர் உற்பத்திங்கிறது குறைந்துகிட்டு இருக்குங்கிற பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் எதிர்கொள்வது வெறுமனே பக்கத்து நாட்டுல சண்டை போட்டா மட்டும் போதுமா?
இல்லை நீங்கள் இப்போ நான் அந்த கேள்விக்கு பதில் முடிக்கிறது வரல, நம்ம அடுத்த கேள்வி வந்துருச்சு. ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த சோழியன் சிண்டு சும்மா ஆடாது அப்படின்னு சொல்லுவான். ஆதாயம் இல்லாமல் ஆட்டை கட்டிட்டு இறக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஏன் தெரியுமா அவனுக்கு வந்துன்னா, டாலர் வந்து எப்போதும் எதோட லிங்க்டு அப்படின்னா கோல்டு இல்லை. இவன் 73 74 இவன் வந்து பெட்ரோல் டாலர்னு சவுதியில் இது ஒரு ட்ரீட்டி, ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு என்ன சொல்லிட்டான், எந்த ஆயிலும் உன்னுடைய ஆயிலு கேஸ் எது விற்றாலும் டாலரில் விற்கணும்னு சொன்னதுனால இவனுக்கு வந்து கொட்டிக்கிட்டு இருந்தது அமெரிக்காவுக்கு. ஒரு 50 ஆண்டுகள், 1974லேருந்து 2024 வரணும். இந்த 50 வருட வியாபாரம் அந்த ஒப்பந்தம் முடிஞ்சு போட்ட பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டாலர் இவன் பாட்டுக்கு அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல தான் வந்து பிரிக்ஸ் வந்துட்டு என்ன பண்ணிட்டான், cash must be backed by gold. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமில்ல, நேற்றே ஒரே நாளில் ஒரு கிராம் 75 ரூபாய் ஏறிச்சு. இன்னும் அதிகமாக போகும் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க மார்க்கெட்டில் உள்ளவங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எந்த ஒரு பேக்கிங் இல்லாமல் டாலர் இன்ஃப்ளேஷன் ஆனதும் எக்கானமி கொலாப்ஸ் ஆகிறதுனால அவன் பணத்தில் அந்தந்த நாட்டு உள்ள பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறோம் நாங்கள். இப்போ ரஷ்யாவோ சைனாவோ என்ன சொல்லிட்டேன், நான் கொடுக்குற ரூபுளுக்கோ யுவானுக்கோ எண்ணுக்கோ, ஜாப்பனீஸ் என்ன சொல்லிட்டான், நான் வந்து கோல்டு தர்றேன் அப்படின்ட்டான். உனக்கு முடியலையா ரூபிள் ரிட்டர்ன் பண்ணால் கோல்டு கொடுப்பேன். உடனே ஜப்பான் என்னன்னா உடனே சொல்கிறான். அதே மாதிரி ரியாலு இப்படி சொல்ல நினச்சி அதை மாதிரி இவன் டாலர் சொல்ல முடியல. அப்போ டீ டாலரைசேஷன் வந்துட்டனால இந்த கட்டத்தில் என்ன செலவை குறைக்கணும். இப்போ வார் நிறுத்துறதுடைய நோக்கம் என்னன்னா, வார் ஃபினான்ஸுன்னே உண்டு. வார் ஃபினான்ஸ்னா வார்னாவே செலவு தான்.
அந்த எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறது மூலமாக என்ன ஆகிடுது, எக்கானமியில் வேறு மாதிரியான ஒரு டிமாண்டை கொண்டுக்கிட்டு வரலாங்கிறது இருந்தது. அது ஓல்டு தியரி. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மிந்தி வந்து அவன் தான் வந்து சுப்பீரியராக இருந்தான், யூனிபோலராக இருந்தான், நான் தான் உலகத்தினுடைய போலீஸ் மேன் இருந்தான், இன்டர்நேஷ்னல் அத்தாரிட்டினா. அது போயிடுச்சு. இப்போ யூனிபோலராக இருந்தது, வட துருவம் இருந்தது, தென் துருவம்னு பல பேர் வந்துட்டான். இன்னைக்கு வந்து சைனா வந்துட்டான், ரஷ்யா வந்துட்டான், ஜப்பான் வந்துட்டான். இந்த பல நாடுகள் வந்து சக்தி வாய்ந்தது ஆயிட்டதுனால தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரங்க மாதிரி வந்துட்டு. இதை வந்து என்ன இங்கிலீஷ்னா ஆலிகாபோலி, ஆலிகாம்னா ஃபியூன்னு. அப்போ அமெரிக்கன் சூப்பர் இங்கே எப்படி போயிடுச்சுன்னா, டாலர் மதிப்பு குறையவும், டாலர் மூலமாக சம்பாதிச்சது குறையவும், இவன் செலவை கட்டுப்பட்ட வேண்டிய நிலை வந்து அதான் இன்ஃப்ளேஷன் வந்துச்சு.
இப்போ இன்னொரு பக்கம் இவர் வந்து அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கேன்னு பேசுவதற்கு இல்லையா, அது வந்து இந்தியர்களுக்கு பெரிய சவாலை ஏற்படுத்தும் இல்லையா?
இதுதான் இப்போதான் கோர் பாயிண்ட் வந்துட்டீங்க. இது வந்து சர்வதேச பொருளாதாரம்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு என்ன ஆயிடுது, நம்மெல்லாம் சேட்டலைட்டு தான். அதுலேயும் நம்ம வந்து அமெரிக்காவை நம்பி அமெரிக்காவோடையே போய்கிட்டு இருந்து இந்த நடந்த தேர்தலில் 2024 வந்து நம்ம இவங்கெல்லாம் பிஜேபி RSS எல்லாம் நியூயார்க்கு வாஷிங்டன்லாம் இன்கார்னேஷன் ஆஃப் விஷ்ணு, விஷ்ணுடைய அவதாரம் முதல்ல புத்தரை சொன்னாங்க. இப்போ விஷ்ணு அவதாரம் யார் அப்படின்னா டொனால்டு ட்ரம்ப்பு. நல்லா காக்கா பிடிச்சாங்க, காலை பிடிச்சாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், இவருக்கு வர இன்விடேஷனும் கொடுக்கல. அதை வந்து என்னமோ அது நம்ம பர்சனலாக போக வேண்டியதில்லை, எப்படி he was not invited. சைனாவை இன்வைட் பண்ணோம், அவன் அம்பாசிடர் அனுப்பிட்டான். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஜெய்சங்கர் போயிருந்தார், அதுலேயும் பல பிரச்சனை கச்சமுச்சா இருந்துட்டு. ஆனால் என்ன தெரியுமா ஆச்சு, 1.4 மில்லியன் இருக்கான் இல்லீகல் இமைக்ரன்ஸு, குடியேறியவர்கள். அவர்களை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் தான். பதவி ஏற்ற பிறகு இல்லை, பொதுவாக இது கேளுங்க, இல்லீகல்ல அதை எல்லாம் வர்றான்.
அதாவது மெக்சிகனா இந்தியனா?
அடுத்த பாயிண்ட் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். 1.4 அப்படின்னா ஒரு மில்லியனாவே 10 லட்சம் 14 லட்சம் பேர் இதில் இல்லீகலாக இருக்கான். அதில் யார் யார் இருக்கான்னா பிலிப்பினோஸ் இருக்கா, மெக்சிகன்ஸ் இருக்கா, இந்தியாவில் யாருன்னா பஞ்சாபிஸும் குஜராத்தீஸும் இருக்கா. இப்போ என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு நிலவரம் என்னன்னா, இன்னைக்கு பார்டரில் காட்டிட்டான், மெக்சிகன் பார்டரில் போலீஸ் கிலீஸாக போயிட்டு இன்னைக்கு தவிக்கிறாங்க. ஒரு பிஷப் லேடி, கிறிஸ்டியன் லேடி, அவனை அப்பீல் பண்ணுறாங்க நேற்று, நீங்கள் மர்சி காட்டுங்க, கிரேஸ் அண்ட் மர்சின்னு. இயேசுகிட்ட பார்க்கும்போது ஷோமி மர்சி, இரக்கம் காட்டு இறைவா அப்படின்னு யார்கிட்ட பிரசிடெண்ட்டை உட்கார வச்சுட்டு பேசுகிறாங்க. அப்படி பண்ணாதீங்க, ஏன்னா இங்கே வந்துட்டாங்க, குழந்தையெல்லாம் படிக்குது. அதில் வந்து இன்னொன்று என்ன அந்த இதில் பார்த்தீங்க முக்கியம்னா, illegal immigrants will be deported, வெளியே நிறுத்தணும். இன்னொன்று என்ன தெரியுமா, ரெண்டே ஜெண்டர் தான் ஒத்துக்க முடியும், ஆண் பெண் தான், மேல் அண்ட் ஃபீமேல் தான். அப்போ டிரான்ஸ்ஜெண்டர்னு நம்ம சொன்னோம்ல, அவர்களை பற்றி இதில் கான்ஸ்டியூஷன் படி இந்த நிர்வாகப்படி அவங்க கிடையாது.
அப்படின்னு சொன்னான். இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு பக்கம் வந்து அகதிகளை வெளியே
கிட்டத்தட்ட இது சிஐஏ மாதிரியாலாம் இருக்குது. இது அதாவது புலம்பெயர் இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்துவதுங்கிற மாதிரி அவங்க செய்யறது.
சிஏஏ இங்கே நீங்கள் வந்து citizen of Amendment act அது மாதிரி தான்.
CAA NRC.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இலங்கை அகதிகள் இங்கே வந்ததை சிட்டிசன்ஷிப் கொடுக்கல. என்ன தெரியுமா முரண்பாடு? அதை பற்றி இங்கே தமிழ் தேசியவாதி வாய் கிளிய எல்லாம் கிளிய கத்துறாங்க. அவனுக்கு சிட்டிசன் வரேன்னு வாங்க முடியல. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் அவன் என்ன பண்ணான், அவனுக்கு சிட்டிசன்ஷிப் கண்ணும் கன்சிடர் பண்ணு, அப்ளை பண்ணுன்னு சொல்லி. எப்போ 1900 அவங்க வந்து ரொம்ப முன்னாடி வந்தவங்க 14, 15 வந்தவங்களுக்கு இப்போ கன்சிடர் பண்ணு, எல்லாம் சின்ன பையனாக வந்தவங்கெல்லாம் பெரியவங்க தானே. அது மாதிரி அங்கே சிட்டிசன்ஷிப் வந்து போய் குழந்தை பிறந்தா அதுக்கு சிட்டிசன்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக அங்கே பர்த்துன்னு இருந்தால் உண்டு. இவன் என்ன சொன்னான், இந்த குதிரை விழுந்தது இல்லாமல் குழி பறிச்சதுங்கிற மாதிரி இந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அண்ணியில் H1Bலேயே போயிருந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்து அது சிட்டிசன் ஆகியிருந்தா அப்பாவோ அம்மாவோ சிட்டிசனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடையாது. அப்போதான் இந்தியா அஃபெக்ட் ஆகுது. இதில் எக்கச்சக்கமாக எப்படி இவங்க லீகலாக போனவங்க முதல்ல இல்லை.
இன்னொரு டிபேட்டும் அங்க நடந்துட்டு இருக்கு. அதாவது சோசியல் மீடியாவில் வைக்கப்பட்ட கேள்வி, அமெரிக்காவில் லீகலா வருகிற இந்தியர்கள் பிரச்சனையா இல்லீகலா வர்ற மெக்சிகன் பிரச்சனையான்னு கேட்டதுல 76% பேர் லீகலா வர்ற இந்தியர்கள் தான் எங்களுக்கு வேண்டாம்னு அமெரிக்கர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்றது.
அந்த இடத்துல தான் அமெரிக்கா பார் அமெரிக்கன்ஸ்ன்னு சொன்னல, இந்த ஒயிட் சூப்ரமசி.
இது
அவன் என்ன நினைக்கிறான், ஒயிட் காலர் ஜாப்னு, வெள்ளை காலர் ஜாப்னு. அவன் என்ன காம்படிட்டராக நினைக்கிறது, இந்தியன்ஸ் நினைக்கிறான். சைனீஸ் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் திரும்பி சில பேர்லாம் காலாம் அனுப்புனா அவன் எடுத்துக்கிறான். அவன் economy largest economy, growing economy, வந்து மேனுஃபேக்சரிங் எக்கானமி. இதில் நம்ம தான் என்ன ஆயிடுச்சுன்னா அவனோட நம்பி இருக்கிறாப்புல இருக்க ஐடியில். ஏன்னா அந்த அளவுக்கு வளரல. இப்போ தான் மினி டைட்டெல்லாம் சொல்லி பல வேறு மாவட்டங்களில் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு செய்து இவங்க வந்து முதல்ல வந்து அக்ரிகல்ச்சரை வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணல மத்திய அரசு. நெக்லெக்டட், அது தொடர்ந்து நெக்லெக்டடு. அது எல்லா வகையான மக்களுக்கும் வேலை கொடுக்கறது இந்த அக்ரிகல்ச்சர் அலைடு இண்டஸ்ட்ரீஸ். அதை வந்து இவங்க நெக்லெக்ட் பண்ணனால ஐடி மட்டும் படிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு போனவன் இதிலெல்லாம் ரொம்ப அப்சர்வ் ஆனது ஐரோப்பியன் கண்ட்ரீஸு, ஆஸ்திரேலியா கூட, இதுக்கு போனோம், ஜெர்மனி போனோம், யூரோப்பியன் கண்ட்ரீஸில், அமெரிக்கா போனோம், கனடா போனோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, அமெரிக்காவில் வந்து 1.4 அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் வெளியேற்ற போதும்னு. இப்போ ஐடிக்கு தகுந்தபடி இங்கே கம்பெனி இருக்கா, அவங்களெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ண முடியுமா? அதனால தான் ஜெய்சங்கர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தவங்க வந்து மற்ற உலகத்துக்காக மற்றவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சிக்கல்.
ஆனா வலதுசாரி, இங்கே வலதுசாரிகளாக இருக்கக்கூடிய பெரும்பகுதி பார்ப்பன உயர்தட்டு மக்கள் அங்க அமெரிக்காவில் வந்து ட்ரம்ப் ஆதரிக்கிறாங்க. அதாவது அங்க இருக்கிற வலதுசாரியை ஆதரிக்கிறாங்க. அவர் தான் உங்களை வெளியில போக சொல்றாரு. இந்த முரண்பாடை நம்ம எப்படி பாக்குறது?
அதான் அமெரிக்கன்ஸ். இங்கே ஒயிட்ஸு பிளாக்ஸ் நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அலகாபாத் இருக்குல்ல, அது நேருடைய ஊர், சொந்த ஊர். காஷ்மீர் பண்டிட் இருந்தாலும் ஒரு ஊர். நான் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறேன் அலகாபாத்தில். அப்புறம் என்ன பண்ணா, கோல்ஃபுல வந்து இவரை பிளாக்னு நீட்டான். மெம்பர் ஆக்கலைங்க, ரொம்ப பேர். அவர் ரோஜாவின் ராஜா, அப்படி உள்ள ஒரு நேருவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி துண்டுறீங்கன்னா ரத்தம் தெரிக்கிற மாதிரி உள்ள. அவரே என்ன பண்ணார்னா, இது ஒன்றும் இல்லை, கமலா ஹாரிஸு, அவங்க அம்மா ஷாம்லா, இவங்கெல்லாம் இந்த ஏஷியன்ஸு இந்தியன்ஸ் எப்படி தெரியுமா, they are treated as blacks. நீங்கள் எவ்வளோ சிவப்பு கருப்பு எல்லாம் வந்துன்னா அவங்க கேட்கல. அவங்க white race, black race, yellow ரேஸ்ன்னு. அதை நம்மளை வந்து பிளாக்.
இப்போ கணக்குப்படி பார்ப்பனர்கள் அமெரிக்காவில் சூத்திரர்கள் நிகம் இங்க இருக்கிற சூத்திர நிலைமை தான்.
நீங்கள் உங்கள் டெர்மினாலஜி நான் தான் அங்கே அதெல்லாம் கிடையாது. அவன் black, white, yellow, black, white white தான். நம்மளெல்லாம் அவன் கணக்கில் எடுத்துக்கல. அது மட்டும் இல்லை, இப்போ நான் சொன்னேனே அங்கே போனதில் வந்து H1Bயில் விரட்டணும்னா அந்த விவேக் ராமசாமின்னு இருக்கானா, அவனே வரணுங்கிறான் என் பையன். அவனே வந்து இப்போ வந்து ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக நிற்க சொல்லி அனுப்பி விட்டானோ. எலான் மஸ்க்கு பக்கத்தில் வச்சுட்டான், இவனை விரட்டி விட்டான். நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே தான் பேசலாம், அதெல்லாம் பேசலாம். அங்கே வந்து ஒயிட் ஆர் நான் ஒயிட், அதுவும் அவன் அமெரிக்கனா அமெரிக்கனாக தான் இருப்பான். பைடன் வந்து அடிச்சானா இப்போ ரஷ்யா வந்து இவனும் மிரட்டுறான், இந்த சண்டையை நிறுத்தணும், இனிமேல் ஒரு ஆள் சாகக்கூடாது அப்படின்னு உக்ரைன் வர நிறுத்துன்னு ரஷ்யாவில் சொல்கிறான். பனாமா சேப்பேங்கிறான். கனடாவை வந்து 51வது ஸ்டேட், 50வது ஸ்டேட்டு ஹவாய் சேப்பேம்மா. அவனை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டினுடைய சாவர்னிட்டி, அந்த நாட்டினுடைய இறையாண்மையும் வளமும் வாழ்வும் தான் பார்ப்பான். இன்றைக்கி சைனா வந்து ஃப்ரெண்ட்லி ஆக்க வேண்டிய நேரம் இருக்குது. ஏன்னா $50 பில்லியன் விவசாய பொருளை வாங்கிட்டு தான் நிறுத்திட்டான். இப்போ ரஷ்யா, சைனா, அமெரிக்காலாம் வரணும் வேற இது. அதனால் இன்றைக்கி அவன் நினச்சதெல்லாம் செய்ய முடியாதுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பிறந்த சிட்டிசன்னு கான்ஸ்டியூஷன் இருக்குது. அதை மாற்றி சொல்லணும்னா இவன் என்ன பண்ண, பொலிட்டிக்கல் ஸ்டெண்டு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் நீ உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுப்பான். ஏன்னா இவனை உள்ள இதே இவன் மாற்றிக்க முடியல, இவன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கினதையே மாற்ற முடியல, இம்யூனிட்டி கொடுங்கன்னு. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி தனிப்பட்ட முறை nothing is independent, everything is interdependent சர்வதேசத்தில் சொல்கிறது. அதே போல் எல்லாரும் எல்லாரையும் சார்ந்து தான் இருக்க வேண்டும். தனித்து இருந்து இவர் ஜம்பமெல்லாம் பழிக்காது என்று சொல்லி விடைபெறுகிறேன்.